அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எப்படின்னா நம்ம வந்து ஒரு வாரமாகவே லைஃப் ஸ்டோரி போட்டுட்ருக்கோம். 10 நாளாகவே போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து அது முடிவு கட்டத்துக்கு வந்துச்சு. இதோட வீடியோ லைஃப் ஸ்டோரி நேற்று அதோட வீடியோ முடித்தோன்னா, இது மாதிரி ஊர்காவல்படை போலீஸில் வேலைக்கு போயிட்டேன். அது கொஞ்சம் சம்பளம் பத்தல. அப்புறம் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து காமெடி போட்டுட்டு இருந்தோம் நானும் என் பையனும். அது வந்து என்னால் வந்து அதை ரன் பண்ண முடியல. 1500 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருந்தாங்க. நான் வந்து அப்புறம் கஷ்டத்தோட கோளாறு, லோனெல்லாம் கட்டணும். மாதத்துக்கு இது வந்து 5 நாள் 8 நாள் தான் டியூட்டி இருக்கும். ஃபங்க்ஷன் நாள்னால் 10 நாள் 15 நாள் இருக்கும். 10 நாள் இருந்தால் 5600 ரூபா, 5 நாள் இருந்தால் 2800 தான். நிறையா நாள் 5 நாள் இருந்திருக்கு. மிச்சம் 25 நாள் நான் வீட்டில் தான் இருந்திருக்கேன். அந்த மாதிரி சமயத்தில் அப்புறம் ரொம்ப சிரமமாயிடுச்சு. அப்போ தான் வந்து இங்கே பக்கத்தில் ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் பக்கத்தில் ஒரு கம்பெனி, ஒரு சின்ன கம்பெனி, முந்திரி பயிர் கம்பெனி இருக்குது. அதுக்கு வந்து ஆள் வேணும் வேலைக்கு அப்படிங்கிறதுனால நான் அதுக்கு வந்து வேலைக்கு போயிட்டேன். அங்கே வேலைக்கு போனதுனால எனக்கு வந்து டைம் கிடைக்கல. எனக்கு வந்து சாப்பிட கூட டைம் கிடைக்காது. அங்கேயும் வேலைக்கு போயிட்டு டியூட்டிக்கும் போயிட்டு அங்கே வேலை செஞ்சிகிட்டு இருப்பேன். திடீர்னு டியூட்டி மெசேஜ் வந்தால் டியூட்டிக்கு போயிடுவேன் டக்குன்னு ஓனர்கிட்ட சொல்லிவிட்டு. எனக்கு கொஞ்சம் ஓனர் வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓனர் அக்காவும் அந்த அண்ணனும் சரி. எனக்கு திடீர்னு டியூட்டி வந்து நான் ஒரு 4 மணி 3 மணிக்கு போல் போயிட்டால் கூட டியூட்டிக்கு எனக்கு வந்து சம்பளத்தை கட் பண்ணாமல் முழு சம்பளம் தான் கொடுத்தாங்க. என்னோடய சூழ்நிலையை நினச்சி நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறதுனால, பொம்பளை பிள்ளையா இருந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்ட்டு, அதனால் நான் வந்து அந்த கம்பெனிக்கும் போயிட்டு டியூட்டிக்கும் போயிட்டு அதனால் மேனேஜ் பண்ணிட்டதுனால எனக்கு வந்து இந்த யூடியூப்பை வந்து என்னால் ரன் பண்ண முடியல. அப்புறம் கம்பெனிக்கு போயிட்டுருந்தேன். அந்த சமயத்தில் தான் போலீஸ் எக்ஸாம் வேறு எழுதினேன். போலீஸ் எக்ஸாம் எழுதி நான் வந்து அந்த ட்ரைனிங் போனப்போ தான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்க சொல்லி உங்கள் சார் சொன்னார்னா அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதனால் அப்புறம் நான் வந்து போலீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன். 61 மார்க் எடுத்திருந்தேன். இருந்தாலும் என்னால் வந்து வேலைக்கு போக முடியல. என்ன ஒன்றுன்னா, எனக்கு வந்து அவங்க எதிர்பார்க்குறது 159 ஹைட்டு. ஆனால் நான் இருந்தது வந்து 158 தான். ஒரு இன்ச்சு சுத்தமாக இல்லை. அதனால வந்து என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. புதுக்கோட்டை போய் நான் ரிஜெக்ட் ஆகிட்டேன். ஃபிசிக்கலில் போயிடுச்சு. எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருந்தேன். அதே எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. நானும் எப்படியாவது நம்ம வந்து எனக்கு என்னோட கனவுன்னு ஒன்று இருந்தால் அது வந்து ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதான், வேறு எதுவுமே இல்லை. எனக்கு அதான் ஒரு இது. ஏன்னா வச்சுக்கேன், என்ன தான் இருந்தாலும் நம்ம ஒரு வீட்டில் இருந்து என்றைக்கா இருந்தாலும் நம்ம வந்து வெளில போய் தானே ஆகணும். அதனால வந்து நமக்கு அதனால நானும் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்தேன். போலீஸ் எக்ஸாம் எழுதி ஹைட்டில் போயிடுச்சு, அதில் ரிஜெக்ட் ஆகிட்டேன். குரூப் 4 எக்ஸாம். ஏன் நீ செல்லை கொஞ்சம் தூக்கி பிடி. நான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறது இந்த நான் ரவ ரவ நண்டு சுண்டை தான் பிடிச்சாந்து வச்சு எடுத்துகிட்ருக்கேன். வீடியோ எடுக்க நான் படுற பாடு பெரும்பாடாக இருக்குது. அது வந்து குரூப் 4 எழுதினேன், ஆனால் அது கிடைக்கல. அப்புறம் கம்பெனிக்கு போயிட்டு அப்புறம் வண்டியும் நான் வந்து லோனு போட்டு இந்த ப்ரைவேட் லோன்லாம் நிறையா கொடுக்குறாங்களா, அதில் லோன் போட்டு தான் நான் வந்து டியோ வண்டி வாங்கினேன். ரெடி காசு கொடுத்து லோனு போட்டு ரெடி காசு கொடுத்து அந்த லோனெல்லாம் கட்டுறதுக்கு எனக்கு கம்பெனிக்கு போகிறது கொஞ்சம் உதவியாக இருந்துச்சு. ஏன்னா வச்சுக்கேன், இதில் ஒரு 7 நாள் டியூட்டி இருந்தால் இதில் ஒரு 4-5 4,000 நெருங்க சம்பளம் வரும். அதில் எப்படி மாதத்துல ஒரு 10 நாள் 15 நாள் கம்பெனிக்கு போயிடுவான். அங்கே ஒரு 4-5,000 அப்படி கிடைக்கும். அதெல்லாம் சேர்த்து இப்படி மாதம் ஒரு 10 ரூபா நெருங்க வருது. அது எனக்கு ஒரு உதவி. அதாவது எனக்கு ஒரு லோனு கட்டவும் சரி, என்னோடய வேலைகள் தேவைகள் என் பிள்ளைக்கு உள்ளது எல்லாமே நான் தான் பார்த்துக்குவேன். ஒரு வீட்டில் இருக்கோன்னு தான் பேர். நானும் அவங்கள தொந்தரவு பண்ணல, அவங்களும் என்னை தொந்தரவு பண்ணல. எனக்கு வந்து பாதுகாப்பாக துணையாக இருக்காங்க. ஒரு வீட்டில் இருந்தோம் இவ்வளோ நாள் வந்து, அதுக்கு முன்னாடி இருந்தோம், இப்பயும் இருந்துட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து தம்பிக்கு வந்து மேரேஜ் ஆகி 1.5 வருஷம் தான் ஆகுது. 1.5 ஏன் 2 வருஷம் நெருங்க போகுது. பையன் பிறந்து 9 வயசு ஆகுது குழந்தைக்கு. 9 மாதம் ஆகுது. என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு, படபடப்பில் வேறு. 9 மாதம் ஆகுது. இன்னும் ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வரல. இன்னும் ஒரு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏன்னா வச்சுக்கேன், நம்ம என்னைக்கா இருந்தாலும் வெளில போய் தான் ஆகணும். இப்போ வந்து ஒரே வீட்டில் எங்கள் தம்பி கொஞ்சம் செல்லை தூக்கி பிடிமா, அம்மா வீட்டில் தான் யார் யாருன்னா அம்மா, அப்பா, தம்பி, தம்பி ஒய்ஃபு, நான், என் பையன், தம்பி குழந்த, ஒரு 6-7 பேர் ஒரு வீட்டில் இருக்கிறதுங்கிறது இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டோம். இதுக்கப்புறம் ஒரு குழந்தை ஆயிடுச்சு, அவங்க ஒரு குடும்பம் ஆயிட்டாங்க. நம்ம வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் டீசெண்டாக நாகரிகமாக இவ்வளோ நாள் எப்படி ஒத்துமையாக இருந்தோமோ அது மாதிரியே டீசெண்டாக ஒதுங்கிக்கிறது தான் நல்லது. என்றைக்கா இருந்தாலும் நம்ம ஒதுங்கி எட்ட போய் தானே ஆகணும். அதனால அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ வந்து பின்னாடியே இருந்துக்க, நம்ம வீட்டு இடத்துல பின்னாடி வந்து ஒரு சீட்டி வாங்கி போட்டு செலாப் செவுரு வாங்கி வச்சுட்டு இங்கே இருந்துக்க, நீ வந்து பொறுமையாக இடம் வாங்கிட்டு அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் இப்போ வந்து கம்பெனிக்கு தான் போயிட்டுருந்தேன். இப்போ ஒரு 4 மாதமாக தான் போகலை. ஏன் 4 மாதமாக போகலைன்னா, எனக்கு வந்து ஷோல்டர் பெயின் கொஞ்சம் அதிகம், அங்கேயும் கொஞ்சம் கம்பெனிலையும் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருந்தது. அதனால் வீட்டில் இருந்துட்டு இருந்தேன். அப்போ வீட்டில் இருக்க சமயத்தில் தான் தம்பி தான் விவசாயம் தான், துளசி விவசாயம், துளசி மாசி பச்சளை எல்லாமே போட்டிருக்கான், முந்திரி எல்லாமே இருக்குது. அப்போ வந்து நான் வந்து ஒரு வீட்டில் இருந்தால் எல்லோரும் வேலை செஞ்சு தானே ஆகணும். அதனால அப்புறம் வந்து துளசி அறுக்கிறது, கட்டுறது, தம்பிக்கு எல்லா வேலையும் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். துளசி அறுக்கிறதுலேருந்து, களை வெட்டுறதுலேருந்து, கட்டி கொடுக்குறது, தண்ணி கட்டுறது, எல்லா வேலையும். அப்போ வந்து வேலை செஞ்சுட்டு மற்ற நேரம் நான் ரெஸ்ட்டாக இருக்கும்போது செல்லெல்லாம் பார்க்கும்போது தான் நிறையா புது யூடியூபர்ஸ்லாம் நல்லா நான் யூடியூப் ஆரம்பித்து 4 மாதம் தான் ஆகுது, 6 மாதம் தான் ஆகுது, சம்பளம் எடுத்துட்டேன் அப்படின்னு வீடியோ போட்டிருந்தாங்களா. அதெல்லாம் பார்த்ததும் சரி, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னாடி 1500 சப்ஸ்கிரைபர் வர வச்சு சேனல் ஆரம்பித்தோம். நம்மளோட வறுமையின் காரணமாக அதை ரன் பண்ண முடியல, நம்ம வேலைக்கு போயிட்டோம். இப்போ நம்ம வந்து உடம்பு முடியல, கம்பெனிலையும் வேலை செய்ய முடியல, அந்த பரீட்சை எழுதி பார்த்தோம், இந்த பரீட்சை எழுதி பார்த்தோம், ஒன்றும் விளங்கலை, ஒரு வேலையும் வாங்க முடியல. நம்ம வந்து இப்போ வீட்டில் தானே உட்காந்துருக்கோம், மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணானா, அதே ஐடியிலே நம்ம எடுத்து போட்டானா, அப்போ நான் வந்து நிறைய யூடியூப் பார்க்கும்போது நிறைய விவசாய சேனலாகவே இருந்துச்சு. நம்ம விவசாயம் தானே, நம்ம தினைக்கும் துளசி இறக்குறோம், இது கட்டு கட்டுறோம், அதை எல்லா வேலையும் நம்ம தான் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், நம்ம ஒரு வீட்டில் எல்லாம் ஒன்றா தான் வேலை பார்க்குறோம். அப்போ வந்து நம்ம செய்கிற சின்ன சின்ன வேலையை நம்ம எடுத்து ரீல்ஸ் போட்டானா அப்படின்ட்டு நான் அதே ஐடியிலே என் தம்பி ஒய்ஃப் சொல்லிச்சு, சித்தி நீ அதே ஐடியிலே எடுத்து போட்டு நிறைய உன ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறம் நான் செய்கிற அந்த துளசி இறக்கிறது, துளசி கட்டுறது, ஆரம்பத்துலலாம் வெறும் துளசி வீடியோவே தான் நிறையா இருக்கும். அதை எல்லாத்தையும் அதை எல்லாம் இது யாழினி செல்லை கொஞ்சம் தூக்கி பிடிமா, மூஞ்சி தெரியுதா தெரியலையான்னு தெரில, வீடியோவை வாங்கி பார்த்தா தான் தெரியும். அதனால் அப்புறம் நான் செய்கிற இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் நான் ரீல்ஸ் எடுத்து போட்டேன். எனக்கு நல்லா வியூவர்ஸ் போச்சு, எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க, நல்லா ரீச் ஆச்சு. அதையே நான் ஃபாலோ பண்ணி போட்டுகிட்டே இருந்தேன். டக்குன்னு எனக்கு வந்து 8000 9000 சப்ஸ்கிரைபர் நெருங்கிட்டாங்க. அது வரைக்குமே எனக்கு தெரியாது, லைவ் போட்டால் தான் வாட்சிங் அவர் வரணும், லாங் வீடியோ போட்டால் தான் வாட்சிங் அவர் வரும்னு எனக்கு தெரில. அதை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுக்கவும் இங்கே யாரும் இல்லை. என்னை நான் இப்போ நிறையா சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு நான் என்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கி எல்லாம் பேசுகிறாங்க. நான் நிறையா அவங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்குறேன், நிறைய ஐடியா என்னை கேட்டு நிறைய நிறைய சேனல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு சொன்னேன், எனக்கு சொல்ல அப்போ வந்து யாருமே இல்லை. நான் நிறைய யூடியூப் சேனல் போய் பார்த்து கமெண்ட்லாம் பண்ணேன், யாரும் ரிப்ளை கூட பண்ணலை. அதுக்கு இப்போ இந்த கோழி குத்துகள்னு ஒரு வீடியோ இருக்குதுல்ல, ஒரு சேனல் இருக்குல்ல, அந்த சேனலு எங்கள் டிஸ்ட்ரிக் தான், என் ஊர்லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது, அசுக்குடிங்கிற ஊரில். இது எனக்கு இவ்வளோ நாள் தெரில, எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்புறம் எனக்கு வந்து சரவணன் யூடியூப் சேனல்னு சரவணன் தம்பி சேலத்துலேருந்து இருக்கான்ல, விவசாய சேனல் போடுறான். அந்த தம்பி தான் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தான், அக்கா நீங்கள் வந்து நல்லா விவசாயம் பண்ணுறீங்க, நல்லாயிருக்கு உங்கள் வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு. அப்புறம் அந்த தம்பிகிட்ட நான் கான்டாக்ட் பண்ணி நம்பர் வாங்கி பேசி அவன்கிட்ட நான் வந்து ஒரு சில சந்தேகங்கள்லாம் கேட்டப்ப அந்த தம்பி தான் சொன்னான், அக்கா ரீல்ஸ் வந்து வியூஸ் போடுறது உங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது, அது வியூஸ் கணக்கு தான். நீங்கள் லாங் வீடியோ போடுங்க, இல்லைன்னா லைவ் வீடியோ போடுங்க. லாங் வீடியோ வியூஸ் போகாது, நீங்கள் வந்து லைவு போடுங்க, 3 வேளையும் போடுங்க, இல்லை முடிஞ்சால் 2 வேளையாவது போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும், வாட்சிங் அவர் வரும்னு சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து லைவ் போட்டேன். ஆரம்பத்தில் ரொம்ப பயந்து பயந்து போட்டேன். அதுக்கப்புறம் கமாண்ட்லாம் வர்றதை பார்த்துட்டு சாமி ரூம்லாம் போய் உட்காந்து அழுவுனேன், இதெல்லாம் நமக்கு தலையெழுத்தான்னு. அதுக்கப்புறம் எப்படியோ அப்புறம் லைவ்ல வந்து 2-3 பேர் ஆரம்பத்தில் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இன்ன வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்காதீங்க, நீங்கள் வந்து கண்டினியூவாக 2 வேளையும் லைவ் போடுங்க, அப்போ தான் உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகும், நாங்கள் இருக்கோம் பயப்படாதீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு கமெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து லைவ் தொடர்ந்து போட்டு எப்படியோ மானிட்டேஷன் ஆகிடுச்சு நம்ம சேனலும்.
மானிட்டேஷன் ஆயிடுச்சு. இன்னும் நம்ம வந்து சம்பளம் எடுக்கல. $100 நெருங்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கே லாங் வீடியோலாம் பார்க்க மாட்டேங்கிறீங்க? எல்லா நண்பர்களும் லாங் வீடியோ பாருங்கள். ஷார்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, லாங் வீடியோவும் அந்த மாதிரி பாருங்கள். லாங் வீடியோ பார்த்தா தான் டாலர் ஏறுமா, ஷார்ட்ஸு 1,00,000 போனால் தான் $1 ஏறுமா, லாங் வீடியோ 1000 வியூஸ் போனால் தான் $1 ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு நாளைக்கு $1 இல்லைன்னா $1.50 இப்படி தான் ஏறுது. இப்படின்னு பார்த்தா 3 மாதம் ஆகிட மாட்டேங்குது $1 வர வைக்க. எல்லோரும் நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். இதுவரை அன்னையிலேருந்து நடந்த எல்லாத்தையும் இன்னைய வரைக்கும் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து அன்னன்னைக்கு நம்ம வீட்டில் நடக்கிறது, நாங்கள் செய்கிற வேலைகளை வந்து நான் எடுத்து வீடியோவாக போடுவேன். இதோட நம்ம லைஃப் ஸ்டோரி முடிவுக்கு வந்துருச்சு. உங்கள்கிட்ட என்ன நான் கேள்வி வைக்கிறேன்னா, உங்களுக்கான கேள்வி என்னென்னா, அம்மா வந்து சொல்கிறது வந்து என்னென்னா, நான் இவ்வளோ நாள் நாங்கள் கூட வச்சு பார்த்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் உன் பிள்ளை பெரியவனாகிற வரைக்கும் நம்ம வீட்டுக்கு பின்னாடியே, அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, அதனால் நான் இருக்கும்போதே உன்னை ஒரு இடத்துல செட்டில் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நிம்மதியாக போய்டும். நீ வந்து பின்னாடியே வந்து நீ நான் செலாப் சேவர் வாங்கி வச்சு வீடு கட்டிட்டு இங்கே இரு, தம்பி கூட பக்கத்துலேயே இரு, துணையாக இரு. நீ இப்போ இன்னும் 4-5 வருஷம் காசு சேர்த்து இடம் வாங்கிட்டு நீ தனியாக போய்க்க அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் இப்போ லோன் எடுத்து கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். அது இப்போ அந்த சீட்டுன்னு போடு போனால் வீடு கட்ட போனால் அது 1 லட்சங்கிறாங்க, 50,000 வாங்குறாங்க, 70,000 வாங்குறாங்க, அதிலே முடிஞ்சிடும். நான் என்ன நினைக்கிறேன், நம்ம வந்து எங்கேயாவது வாடகைக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் நாள், இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு கொஞ்சம் காசுலாம் சேர்த்து அந்த லோனெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஒரு 10-8 மாதம் இருக்குது, அதெல்லாம் கட்டிட்டா திரும்ப லோன் எடுக்கலாம். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் காசெல்லாம் சேர்த்து நம்ம வந்து எங்கேயாவது இடம் வாங்கிட்டு வீடு கட்டிக்கலாம், அது வரைக்கும் வாடகைக்கு போயிடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அம்மா வந்து வாடகைக்கெல்லாம் ரொம்ப நாள் இருந்துட்டு போக வேணாம், பின்னாடியே கொட்டா வச்சுக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து வாடகைக்கு போயிடுறேம்மா, இப்போ இருக்கிற காசையும் நான் வந்து கொட்டா வச்சு அதை வேஸ்ட்டாக்க விரும்பலை அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் எது நடந்தாலும் மார்கழி முடியறதும் தை பிறக்கறதும் பொங்கல் முடிஞ்சதும் எந்த முடிவு எடுத்தாலும் ஒரு முடிவு எடுத்துருவோம். உங்களோட கருத்து, அதாவது என்னோட உறவினரோட கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து அம்மா சொல்கிற மாதிரி பின்னாடியே கொட்டா வச்சுட்டு இருக்கலாமா இன்னும் கொஞ்ச நாளைக்கு, இல்லை நீங்கள் வந்து வெளியில் வாடகைக்கு போயிடலாம். ஆனால் எது பண்ணாலும் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு இடத்துல இருக்குங்கிறது இவ்வளோ இது வரைக்கும் எந்த மனசங்கடமும் வரல. அந்த மனசங்கடம் வராமலே நம்ம வந்து ஒதுங்கிக்கிறது நல்லது. டீசெண்டாக அவங்க அவங்க குடும்பம் அவங்க குடும்பம் கொடுத்தணும்னு ஆயிடுச்சு. நம்மளும் வந்து ஒதுங்கிக்கிறது நல்லது. நம்ம பிள்ளையும் பெரியவனாக ஆயிட்டா அது எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தால் சின்ன சின்ன விஷயம் கூட அப்புறம் பெரிய மனஸ்தாபமாக ஆகிடும். இது வரைக்கும் ஆகலை, இதுக்கு மேலே ஆகாமல் நம்ம வந்து போய்க்கணும். அதனால தான் வந்து நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். எனக்கு இருந்தாலும் கொஞ்சம் போகிறது ரொம்ப மனசு கஷ்டம், கொஞ்சம் இல்லை நிறையாவே கஷ்டம். நான் கல்யாணம்னு ஆயும் அவன் வெளிநாடு போனதுனால என்னை இங்கேயே விட்டுட்டு போனதுனால எனக்கு கல்யாணம் ஆன மாதிரியே தெரில. இங்கேயே எங்கள் அம்மா அப்பா கூட இங்கேயே இருந்து பழகியாச்சு 36 வயசு வரைக்கும்.
இதுக்கப்புறம் நான் பிரிஞ்சு போயிருக்கிறது எனக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம்லாம் நிறையாவே கஷ்டம். அப்புறம் என்ன, அந்த கஷ்டத்தை தாண்டி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நம்ம எல்லாம் இங்கேயே இருக்க முடியாதுல்ல நிரந்தரமாக, எப்படி இருந்தும் போய் தானே ஆகணும். அதனால உங்களோட கருத்து, நான் வந்து இங்கே இருக்கலாமா, இல்லை வாடகைக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து எங்கேயாவது இடம் கிடச்சா வாங்கிட்டு கட்டிக்கலாமா, இல்லை இங்கேயே பக்கத்துலேயே இருங்க. ஆனால் எங்கே இருந்தாலும் நான் அப்பப்போ வந்து ஹெல்ப் பண்ணுவேன், வேலை செஞ்சு கொடுப்பேன், ஹெல்ப் பண்ணுவேன், நான் வீடியோ எடுத்து போடுவேன். நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, நம்ம வந்து எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. என்னோட ஒளி எதுவுமே இல்லை இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு, எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து இந்த கேட்ட கேள்விக்கு எல்லாருமே நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்னை நினைக்கிற எல்லா உறவினர்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வாடகைக்கு போய்க்கிறது தான் நல்லது, தள்ளி இருக்கிறது நல்லது, இல்லை பக்கத்தில் கொட்டா வச்சுக்கிறது நல்லது, அது எது நல்லதுன்னு நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே, நான் என்னோடய வீடியோவுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஓகே, பாய்.